கங்கா செம கோவமாக சாரதாவை திட்டிட்டு இருக்கிறாங்க. உன் மருமகனுக்கு வேணா நீ போய் வாங்கிக்க வேண்டியதானம்மா, தேவையில்லாமல் இப்போ பாருங்க, இப்போ குமரனுக்கு கை காலெல்லாம் அடிபட்டிருக்குது, எல்லாத்துக்கும் நீதாம்மா காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி இவ இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, அம்மா நான் ஏற்கனவே சொன்னேன்ல, நீ இப்படியெல்லாம் வந்து மாமா கிட்ட வேலை வாங்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு, நீ தான் நம்ம குமரன் தானே அப்படின்னு சொல்லிட்டு பண்ண, இப்போ பார் தேவையில்லாமல் நீ தாம்மா பிரச்சனை மாட்டிக்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் குமரன் மாமா வேலையாக இருக்காரு, நாங்கள் ரெண்டு பேரும் வெட்டியாக தானே வீட்டில் தானே இருந்தோம், நீ சொல்லியிருந்தா நான் போய் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல, இப்போ தேவையில்லாமல் பாரு அவருக்கு அடிபட்டுருச்சுல்லம்மா, பாவம் தானம்மா, கங்கா சொல்கிறது நியாயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் உங்கள்கிட்ட நியாய அநியாயம் எல்லாம் நான் கேட்க வரல, ஏண்டி உங்களுக்கு வேணா நீங்கள் போய் வாங்கிக்க மாட்டீங்களாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னக்கா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம் உனக்கு வேணா நீ போய் வாங்கிக்க வேண்டியதானே, அது என்ன அம்மாட்ட சொல்கிறது என்கிட்ட சொல்கிறது மாமாட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு குமரன் சொல்கிறாங்க, ஏ பரவாயில்ல விடு கங்கா, ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க நீங்கள் வாட்டு கடையில் இருந்தீங்க உட்காந்துட்டு அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு கடைக்கும் வீட்டுக்கு அலக்கழிச்சாங்க. இப்போ நீங்கள் வண்டியில் வந்து கீழே விழுந்துட்டீங்களே, இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? அது மட்டும் இல்லாமல் ஆர்டர் நம்ம கரெக்டான டைம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அம்மாட்ட நான் அவ்வளோ தூரம் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வந்து இந்த பொருளை வாங்கி கொடு அந்த பொருளை வாங்கி கொடுன்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம்? நம்ம சொல்கிறது காதுலேயே வாங்கல அப்படிங்கிறது தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி கங்கா, நடந்து முடிஞ்சிருச்சு விடு, பிரச்சனையாயிருச்சு விடு, சரியாயிரும் பார்த்துக்கலாம், என் உடம்பு தானே பரவாயில்ல விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிறீங்க, உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறத பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு காவேரி சாரதா திட்டுறாங்க. அம்மா இதெல்லாம் தேவையாம்மா, நான் தான் சொன்னேன் இல்லைம்மா, அக்கா இப்படிலாம் திட்டிடுவா, நீ கொஞ்சம் அமைதியாக இரு, எதுவும் அவகிட்ட இப்படிலாம் சொல்லாத, அவ வேலை வாங்காத நான் சொன்னேன் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்டி காவேரி, நீ சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இப்போ என்ன அம்மாவை தூண்டி விட்றியா நீயே, இப்போ வந்து அடிபட்டது பாதிக்கப்பட்டது அவர் தானே, அதனால் கவலைப்படுறது நான் தானே, உங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. என்ன இப்படி பிரித்து பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சாரதா கேட்குறாங்க. பிரிச்செல்லாம் பேசலாமா, நீ தாம்மா பிரித்து பார்த்துட்டு இருக்கிற, நீ எல்லாத்தையும் ஒரே மாதிரி சரிசமமாக நீ பார்த்துருந்தீங்கன்னா பரவாயில்ல, அதான் அந்த புதுசாக வந்து அந்த மாப்பிள்ளை வந்தோன்னே வந்துட்டு உனக்கு தலைகால் புரியல, தலையும் புரியாமல் காலும் புரியாமல் அப்படி ஆடிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடி இவ இப்படி பேசிட்டு இருக்கா அப்படிங்கிறப்ப விஜய் கரெக்டாக வந்துடுறாங்க. இங்கே பாருங்க, நல்லா இருக்கிற குடும்பத்தில் என்னால் பிரச்சனை வர வேண்டாம், நான் ஏற்கனவே சொன்னதானுங்க எல்லாத்துக்கும் எப்படி பண்ணுறீங்களோ அதே போல் தான் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள் தேவையில்லாமல் குடும்பத்துக்குள்ளே என்னால் பிரச்சனையை நான் ஆக போகுது மாதிரி ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மாப்பிள்ளை அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க மாப்பிள்ளை, அவள் ஏதோ கோவத்தில் பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. கோவத்துலலாம் பேசல, கங்கா சொல்கிறதும் நியாயம் தானே, இப்போ எங்களுக்கு ஏதாவது தேவைன்னா அதை நாங்கள் தானே பார்த்துக்கணும், அதை விட்டுட்டு வந்துட்டு ஒரு நாள் ஓகே ரெண்டு நாள் ஓகே, நாங்கள் இங்கேயே இருந்துட்டு இருக்கிறப்ப இப்படிலாம் பண்ணுறது தப்பு தானே, அவங்க சொல்கிறதும் நியாயம்தான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நான் ஏற்கனவே சொன்னதான், நம்ம தனியாக வேறு வீட்டுக்கு குடித்தனம் போய்க்கலாம்னு சொன்னால் நீங்கள் இங்கேயே இருக்கணும்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காவேரி இப்படி சொல்கிற, அங்கே தனியாக இருக்கிறதுக்காக வந்து நான் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் வந்தேன், குடும்பமாக எல்லாத்தோட சந்தோஷமாக சேர்ந்துருக்கலாம் அப்படிங்கிற ஆசையில் தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் காவேரி இப்போ அவர் திட்டுறா நீயே அப்படிங்கிற மாதிரி சாரதா கேட்குறாங்க. இல்லைம்மா தனி குடித்தனமாக போயிருந்தோம்னா இத்தனை பிரச்சனையே இல்லை இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏண்டி வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு புள்ளத்தாச்சியே தனியாக போய் எப்படி கஷ்டப்படுவ நீயே, சாப்பாடெல்லாம் உனக்கு யார் நேரத்துக்கு கரெக்டாக கொடுக்குறது சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து நாள் போக போக வந்துட்டு இன்னும் உனக்கு கஷ்டமாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம்மா இங்கே நான் ஒருத்தி இங்கே இருக்கிற என்னை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத, எந்நேரம் உனக்கு செல்ல புள்ள அந்த காவேரி தான், அது மட்டும் இல்லாமல் காவேரி வீட்டுக்காரன் தான் உங்களுக்கு வந்து செல்ல பிள்ளை, நாங்கள்லாம் யார், சும்மா ஒப்புக்கு சப்பான் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவன் என்னடி இப்படி பேசிட்டு இருக்கிறா, எதை எடுத்தாலும் சண்டை போட்டால் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது கங்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. விடுமா, நாங்கள் எல்லாம் இது மேலே இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, நாங்கள் சீக்கிரமாக ஒரு வீட்டை பார்த்து நானும் குமரனும் தனியாக போய்க்கிறோம், எங்களுக்கு சுய கௌரவம் அதெல்லாம் எங்களுக்கு தேவை, இப்படி வந்துட்டு எங்களுக்கு எல்லாத்துக்கு முன்னாடியெல்லாம் அவமானப்பட்டுட்டு இருக்க முடியாது, உதாரணமாக நீங்கள் நடத்துகிறப்போ நான் எதுக்குமா இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஏன் இப்படிலாம் பேசுகிற அப்படிங்கிற மாதிரி குமரன் திட்டுறாங்க. எங்கள் விடுங்க மாப்பிள்ள, அவளுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன விளையாட்டுக்காக சொல்லிட்டு இருக்கிறேன், நடக்கிறதானே சொல்லிட்டு இருக்கிறேன், சும்மா வந்துட்டு ஒன்றும் நடக்காத மாதிரி வந்து மூஞ்சி வச்சுட்டு இருக்காதீங்க அப்படின்னு மாதிரிலாம் பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சொல்கிறாரு விஜய், இங்கே பாருங்க சிஸ்டர், இனிமேல் நீங்கள் வந்துட்டு எதுவும் கவலைப்படாதீங்க, நானும் காவேரியும் வந்து தனியாக ஒரு வீடை பார்த்து நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க மாப்பிள்ள அவ சொல்கிறான்னு சொல்லிட்டு, இல்லை இல்லைங்க அத்தை, இதுக்கு மேலே இங்கே இருந்துட்டு பிரச்சனை வந்து பிரிஞ்சு போகிறதுக்கு அதுக்கு முன்னாடியே போயிட்டோம்னா பிரச்சனை இல்லை, அவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டாங்கல்ல, அட்லீஸ்ட் இப்போவாது சொன்னாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கங்கா எதுவுமே பேசாமல் ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. அப்போ வந்துட்டு குமரன் சொல்கிறாங்க, விஜய் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க விஜய், அவள் மனசுக்குள்ளே எதுவும் வச்சுக்க மாட்டா, ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா படப்படன்னு மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே சொல்லிடுவா, அது மாதிரி தான் சொல்லிட்டா, நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க அவளை அப்படி மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க பிரதர், அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்களே அது வரைக்கும் சந்தோஷம், மனசுக்குள்ளே வச்சுட்டு கஷ்டப்படுறத விட இப்படி சொல்லிடுறதா வந்து அவங்களுக்கும் நல்லது, ஏற்ற மாதிரி இருக்கவங்களுக்கும் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி காவேரி நான் வந்து கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. காவேரி போனதுக்கப்புறம் வந்துட்டு சாரதா காவேரி கிட்டே பேசுகிறாங்க, எதுக்குடி கங்கா இப்படிலாம் நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா அவளை பற்றி தான் நமக்கு தெரியுமில்லம்மா, எதுக்குமா நீ அவள் வந்து டென்ஷன் ஆகிற மாதிரி நீ நடந்துக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி நான் என்னடி பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஏம்மா இன்னொருக்கா மறுபடியும் வந்து பஞ்சாயத்து வைக்கணுமா, நீ வேற கொஞ்சம் அமைதியாக இருமா, ஏதோ நடந்து நடந்துருச்சு, இனிமேல் வந்து இது மாதிரிலாம் நடக்காமல் பார்த்துக்கோ, ஏதாவது வேணுன்னா சொல்லு நான் போய் வாங்கிட்டு வரேன், இல்லையா விஜய்கிட்ட சொன்னால் அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு, அவர் சும்மா வெளியில் வாக்கிங் அது இதுன்னு தான் போயிட்டுருக்காரு, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க முடியலன்னு அவர் தான் சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்னடி உண்மையாலுமே வந்து வீடு பார்த்துட்டு கூட்டி போயிடுவாரா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அவர் சொன்னார்னா கண்டிப்பாக செய்வாருமா, அது மட்டும் இல்லாமல் எதுக்குமா இந்த இடைஞ்செல்லாம் வீட்டில் இருந்துக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காட்டி, அதான் பக்கத்து போர்ஷனில் தானே அடி தங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா பக்கத்து போர்ஷனில் இருந்தாலும் நாங்கள் பகலெல்லாம் இங்கே தானம்மா இருக்கோம், தேவையில்லாமல் எதுக்குமா இங்கே வீட்டில் இருந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடி இவ இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு பாட்டி சொல்கிறாங்க, காவேரி சொல்கிறதும் கரெக்டு தான், அவங்க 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 இடத்துல இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும், பாட்டியும் தாத்தா வந்து கூப்பிட்டாங்க, விஜய் போக மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல, இப்போவாது அட்லீஸ்ட் ஏதாவது வீடு பார்த்தாவது போகிறாங்கிறாங்களே, போயிட்டு போகிறாங்க வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க அத்தை நீங்களும் இப்படி சொல்கிறீங்க, எல்லாம் ஒரே வீட்டில் இருந்தால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ எங்கே பாரு பிள்ளைய பற்றி வச்சுட்டு எல்லாம் வந்து ஒரே வீட்டில் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க அத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, வேறு என்னத்தை சொல்கிறது, இந்நேரம் வந்துட்டு காவேரி வீட்டில் பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருந்தால் இந்நேரம் காவேரி அங்கே புகுந்த வீட்டுக்கு போயிருப்பாள்ல, அப்புறம் எப்படி ஒன்றா இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு குமரன் சொல்கிறாங்க, அங்கே பாருங்க அத்தை, எதுவும் கவலைப்படாதீங்க அத்தை, எதாக இருந்தாலும் பக்கத்தில் தானே இருக்க போகிறாங்க, இப்படின்னு கூப்பிட்டா வந்துட போகிறாங்க, நம்ம இல்லைன்னா அங்கே போய் பார்த்துட்டு வந்துட போகிறோம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவுமே மனசே இல்லாமல் உள்ளே போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் கழிச்சு வந்துட்டு குமரன் போய் கங்காட்ட திட்டுறாங்க, ஏன் கங்கா அப்படிலாம் பேசுன, நீ இப்படிலாம் பேசுகிற ஆளே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பின்ன என்னங்க ஓரளவுக்கு பொறுத்துக்கலாம், எப்போ பார்த்தாலும் உங்ககிட்டயே எல்லா வேலையும் சொல்லி வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் பார்த்துட்டு சகிச்சுட்டு போகணுமா என்ன, அட்லீஸ்ட் இனிமேலாவது இது மாதிரி நடக்காமல் இருக்குமில்ல, விடுங்க, என்னை தானே தப்பாக நினைப்பாங்க, தப்பாக நினச்சா நினச்சிட்டு போகிறாங்க, எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இல்லை கங்கா, போதுங்க, நீங்கள் எல்லாத்தையும் பணிஞ்சு பணிஞ்சு போய் உங்களால் இப்போ நான் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிட்டு இருக்கேன். நீங்கள் ஒழுங்காக இருந்தீங்கன்னா எனக்கு இதெல்லாம் தேவையா? யாராவது ஏதாவது சொல்லிட்டா போதும் உடனே அடிச்சு விழுந்துட்டு ஓட வேண்டியது, இதெல்லாம் தேவையா சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் நம்ம ஃபேமிலி தானே அப்படின்னு நீங்கள் தான் நினைக்கிறீங்க, ஆனால் உங்களை அப்படியெல்லாம் யாருங்க நினைக்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ இங்கே பாரு, விஜய் வந்து வீட்டிலேருந்து கோவிச்சுட்டு நம்மளை நம்பி வந்திருக்காரு, அதனால் வந்துட்டு அத்தை அது மாதிரிலாம் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க பண்ணுறது தப்பு இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீங்களும் தான் இத்தனை நாளாக இங்கே தான் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணலாம்ல, எதுவும் பண்ண மாட்டேங்கிறாருல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீ அப்படி தப்பாக நினைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. போதுங்க, உங்களை மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாது, நீங்கள் உங்களை மாதிரிலாம் என்னால் இருக்கவும் முடியாது, என்னால் பேசவும் முடியாது, எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் பண்ண முடியும், எனக்கு நீ வந்து பாடம் எடுத்துகிட்டு இருக்காதீங்க, போய் உங்கள் வேலையை என்னமோ அதை போய் பாருங்கள், இனிமேல் யாராவது எதாவது சொன்னாங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு எதுவும் எல்லா வேலையும் எதுவும் தெரிஞ்சு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்காதீங்க, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் விஜய் வந்து வீடு 2-3 பார்த்துட்டு வந்துட்டு காவேரியிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு வீடு நான் 2-3 பார்த்து ஃபைனல் பண்ணி வச்சிருக்கேன், நீ வந்தீங்கன்னா எது ஓகேன்னு சொல்லி சொல்கிறியோ அதை ஃபைனல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு தெரியாதா, எனக்கு தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைப்பா, வந்து வீட்டில் அவன் வீட்டில் இருக்கிற மேக்ஸிமம் இருக்கிறது ஒய்ஃப் தான், அது மட்டும் இல்லாமல் மேனேஜ் பண்ணுறதும் ஒய்ஃப் தான், அவங்களுக்கு தான் நல்லது கெட்டதெல்லாம் தெரியும், நீ வந்து பார்த்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்துட்டு வீடு ஒன்று ஓகே சொல்லி ஓகேயும் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிடுறாங்க. சரி ஓகே பணம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் காவேரி சொல்கிறாங்க, ஏங்க இப்போ வீட்டு வாடகைக்கு என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏதாவது பண்ணுவோம் விடு, அதான் நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நான் திரும்பவும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தாங்க, நீங்கள் வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சா இப்போ தேவையில்லாமல் செலவெல்லாம் வருது, எங்க இந்த செலவெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தான் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இல்லை, நானும் வந்து வேலைக்கு போக போகிறேன், நீ மேனேஜ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கல, ஏதோ பண்ணுவோம், நீ தான் அப்பளம் பிஸ்னஸ் எல்லாம் பண்ண போறியே அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லைங்க அது வந்து அப்படின்னு காவேரி வீட்டில் பிரச்சனை வந்துச்சு, இதுக்கு மேலே நம்ம அங்கே இருக்கக்கூடாது, அவங்களே இப்போ கிளம்பி போங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நல்லா இருக்காது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான், ஆனால் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சரியாக இருக்குமா, நீ கொஞ்சம் அமைதியாக இரு அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து